நெஞ்சுக்குத் தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
மனசாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான்.
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான்.
கொடுமையை கண்டவன் தன்னை இழந்தான், அதை கோபித்து தடுத்தவன் சொல்லை இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன்
பொன்னை இழந்தான்.
இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான்.
இங்கு எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். இங்கு எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய் போனே மனிதர்களாலே.
சதி செய்ய
சதி செயல் செய்பவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி.
சதி செயல் செய்பவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன்
சதிகாரன்.
உண்மையை சொல்பவன் சதிகாரன்.
இது உலகத்தின் ஆண்டவன் அதிகாரம். இது உலகத்தின் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய் போனே மனிதர்களாலே.
டேய், டேய், டேய். நல்லவனை பார்த்திருப்ப, இவனை மாதிரி கெட்டவனை பார்த்திருப்ப. என்ன மாதிரி கேடு கெட்டவனை நீ இது வரைக்கும் பார்த்தே இருக்க மாட்டேன்.
13 தாலி ஆத்துக்கிறா நாங்க. 13 தாலி ஆத்துக்கிறா நாங்க.
டேய் தேவடியா பையன், டேய் உன்னை கேட்டாங்களா?
தாலி அறுத்த பசங்கள,
இல்லையா?
உன் மேல அச்சு நான் அப்படியே மூஞ்சி கிஞ்சில செடி போடும்.
உன்ன சொல்ல என்ன சொன்ன?
உன்னை கூட ஏன் சொல்றீங்க?
என் ஊர்ல அது கேட்டு பாரு.
என்ன அண்ணா?
நாகராஜ் வீடுன்னா யாரும் காட்ட மாட்டாங்க. தாலி அத்த பையன் வீடுனா என்ன காட்டுவோம்?
இந்த வம்சம் சொன்னா அப்படின்னு தெரியாதா?
அது கூட தெரியாது. ஏய்
இப்ப ஏத்துட்டு தெரியாது.
தாலி அறுத்த பசங்கள,
ஏய்
டேய்
ஏய் எவன் வந்தாலேயோ அர்த்தங்க.
ஏய்,
இப்ப இந்த தன நாடகம் பண்றது வந்து எங்க தாலிங்களா இருக்கிறீங்களா?
யார் தாலி வைவா? என்னடா நிமிந்துற? ஏய், என்ன என்ன உட்காந்துரா? என்ன
மண்டியா இருடா, அவன்கிட்ட பேசுறேன் இருடா.
வலிக்குது.
ஒருத்த துட்டுடா, துட்டு
ஒத்து
ஆமா, இவர் சும்மா வாட்டு போறாரு.
சும்மா தானே. ஏய் ஒருத்த கம்மிடா.
யாரா பார்த்தா? யாரு பார்த்தா? யாரா பார்த்தா? யாரும் பார்த்தா? யாரும் பார்த்தா? ஜாட்டில் அடிமாட்ட தலையில கூட போட்டுருவான். சுத்திக்கு பாரு, மெத்தகத்துக்கு சுத்தி பாக்குற சுத்தி எடுத்து தான் இதுக்கு அப்புறம் கை வலிக்குது எனக்கு. டேய் வாடாங்க.
அவன் அடிக்குது கை நோவுது அவனுக்கு.
பதவி வந்தவுடன் பதவி வேண்டும் என்று சொல்வார்கள்.
உண்மைதான்டா.
அந்த பதவியோட நடந்து கொண்டியா? பதவி வந்ததா இல்லையோ?
பதவி கொடுத்த விட
கணக்கு எடுத்துன்னு வருமா? நாங்க உனக்கு கணக்கு.
கணக்கா? ஏய்
நான் என்ன உன் வீட்டு வேலைக்காரனா?
பதவி வந்தவுடன் நான் ஏதாவது தவறா சொன்னேன்? பதவி வந்தவுடன் ஆணவத்திலே ஆடினேன்.
டேய்
பாவிகளே, எனக்கு தெரியாம எந்த வேலையும் நடக்கக்கூடாது, நாட்டு மக்களுக்கு சேர வேண்டியது அத்தனை முறையோட நேரத்தோடு போய் சேரணும்னு சொன்னேன்.
ஏய், மொத்த நீ
உனக்கு ஒழுங்கா இருக்கிறதுனால சொன்னேன். நான் என்னடா சொல்லாங்களா?
மொத்த நீ என்ன சொல்றது? எங்க சாவுண்டா?
மண்ணாதி மண்ணெல்லாம் மண்ண கவின் போட்டான்.
ஏய்
டேய்
நீ எங்க ஓதியோ
இருங்க, எங்க சாவுண்டா?
வாடா, இப்படி வாடா.
ஏய், நேத்து கூட நாங்க போலூர் பஸ் எல்லாம் உத போட்டோம்.
டேய் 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 டேய், ஒருத்தர் உன்னை எவனா வச்சு டேய் வாடா. எது சொல்லுமா அது வரைக்கும்
ஒன்னும் இல்லை, கேட்கணும் போ.
வாடாங்க. ஏண்டா நீ என்ன நாயத்தை கட்டி தட்டி கேட்கறதுக்கு ஹரிச்சந்திரனுக்கு அடுத்த அவதாரமா அல்லது மகேஸ்வரன் புத்தி நான் தொலைவிடா தேவடியா மேலங்களை பட்டு கண்ணுங்க போட போற.
இப்படி எல்லாம்
பார்த்தா போட்டா.
என்னிடத்தில் ஈவு இரக்கம் நீதி நேர்மை பத்துவா பாதுகாப்பு பணம் எதையுமே எதிர்பார்க்க முடியாது. நீ
அவனுக்கு வரைக்காது போலாச்சா.
இந்த நாட்டுல டேய் ஒழுங்கா இருக்கணும்னு சொன்னது ஒரு குற்றமாடா. அதற்காக என்னுடைய புனிதமான காதலியை பிரிச்சுட்டீங்களே. நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருப்பீங்க. போலூர் பஸ் ஸ்டாண்ட் இல்லடா பாவிங்க, நாளைக்கு காலைல ஆர்னி பஸ் ஸ்டாண்ட் போனோன்னு எந்த பஸ் அடிச்சு சாவீங்களோ தெரியல.
புனிதமான சபிக்காத போட.
ஏய் என்னது?
இதுதான்
ஏய், எங்க சாவுண்டா?
பஸ்ல அடிப்பாயா?
நான் சாவும் சாவும் உனக்கு முக்கியமா தெரியுமா?
டேய் எல்மெண்ட் தலையா
உண்மைதான்.
நாளைக்கு அவனுக்கு நடப்பு தெரியுமா உனக்கு?
லாரி டயர்ல மாட்டின கவுந்தர் மாதிரி அவங்க போற பாக்குறேன்.
யாருக்கு யாருக்கு நீ எடுத்து கொடுத்தா அப்படியே பிடிச்சி யாருக்கு?
அவனுக்கு
ஏய் ஹெல்மெட் தலையா வானா. என் கோபத்துக்கு ஒரு எல்லை உண்டு.
ஏய் என்னடா மாட்டிக்கிறா? ஏய் என்ன மாறிக்கிறா? என்னடா? ஏய் என்ன மாட்டிக்கிறா? ஆ என்னடா மாறிக்கிறா? என்னடா மாறிக்கிறா? ஏய் போடா. ஏய் வாடா. ஏய் போடா. என்ன மாறிக்கிறா? ஏய் வாடா.
டேய்.
டேய்,
பேசாத 10 ரூபாய் வெல்லம் வாங்கி திரும்ப செத்து போடுவாங்க.
இங்க வாடா, வாங்க வா
பட்டுன்னு உயிர் போயிடும்.
ஆ திருநாம
வாத்தியார், வாடா வாத்தியார்.
ம் ம்
அவன் கொஞ்ச நாளைக்கு, ஏய் இரு, நீ கொஞ்ச நாளைக்கு வாழணும், இன்னும் நாட்டுல எவ்வளோ நல்ல பேர் எடுக்கணும்னு பார்த்தேன் நானு.
இல்ல.
நீ எப்ப சாவணும்னு முடிவு எடுத்தியோ நான் இன்ட்ரி தரேன், பையிலே வச்சுன்னு கிடக்குறேன். கைனிக்கு நாளைக்கு அடிக்கிறதுக்கு நான் என்ன பண்றேன், நாளைக்கு போய் விட லேட்டோட வாங்கிக்கிறேன்.
ஆ ஆ
10 மணிக்கு கடை திறந்த பிறகு கூட சாப்பிட்டு செத்துரு.
ஆ
இந்த அடி வாங்குறது, காரி மொய்யுறது, இந்த வேலையே இருக்காது, நிம்மதியா இருக்கும்.
நான் செத்து விடுறேன்.
ஆ ஆமா, அசிங்கமா கேட்பேன்.
உண்மைதான். என் முன்னாடி வச்சுக்க போறியா?
நான் ஆரம்பத்துல சொல்லுவேன், அடுத்த பொண்டாட்டி வச்சுக்கிறதுக்கு ஆம்பளை நானு.
என்ன அவன் அப்பதானே கேட்குறான் அவன். இல்ல இந்த பார் மொத்தம் மொத்தம்
என்ன டேய் வாத்தியார்,
நம்ம இந்த பார் நம்மளை மெட்டிட்டு போனா பையெல்லாம் பிடிக்கிட்டோம்.
இவனுக்கு எதுக்கு இந்த தைரியத்தை சொல்ல தெரியுமா? இவன் பொண்டாட்டி வச்சுக்கன்னு முதல் பொண்டாட்டி 10 எருமாடு இருக்குது, மேய்ச்சி வந்து கட்டுது, சாணி ஊத்துது, தட்டுது.
ஆ ம் ம் அது உண்மை.
ரெண்டாவது பொண்டாட்டி பால்வாடியில சோறு ஆக்கி போட்டுன்னு முட்டை தேடின்னு வருது.
ம் ம் குப்பாடி தருது.
மூணாவது பொண்டாட்டி சிவகாமி வனபாகத்துல குப்பை வண்டி குப்பை வண்டி, அதுக்குதான் அந்த பாட்டு பாடுறான்.
ம் கார்பரேஷன் கார்பரேஷன் வேலை செய்யுது.
பாட்டு குப்பை வண்டி குப்பை வண்டி காப்பாத்த வந்து வண்டி. நாய் கூட சீண்டாது எத்தையுமே.
இந்த உன்ன காலி பண்ணுங்க.
டேய், யாரு காலி பண்ண போறா?
ஏய் உம்மால உன்ன காலி பண்ணுங்க.
டேய் டேய் டேய், தொடப்ப கட்ட அத்தனத்துக்கு மேல வச்சு கிடக்குது.
தொடப்பாட்டில் ஷூ இது அப்படி இது எங்க போய் வைக்கும்?
ஏண்டா அரசாங்க கஜானால வைக்கிறோம், கீழே பீரோல என்ன தெரியாது உனக்கு?
அதான் அடி பீரால் தானே?
ஆதி பீரோ இங்கதான் இருக்குதா?
இல்ல அடி பீரால் சொன்னா. ஆமா, இது எங்க போய்
டேய் டேய், சரி நான் செருப்பு எங்க வைக்கணும் தெரியாது உனக்கு?
பார் பா. ஏம்மா ஒரு பேச்சு ஒரு காவல்காரன் நானு, நீ எங்க நாட்டு எஜமா.
அப்பா சொன்ன இடத்துல கரெக்டா வைப்ப நீ.
ஆ அதுதான் பெரிய சொல்லிக்கிறோம் பழமொழி.
உன் வீட்டு பூஜாரியில எத்தனை வை. என்னண்ணா
சொன்னதை செய்யுமா கீரி பிள்ளை.
கீரி பிள்ளை இல்லடா, உன் அம்மா தாலி அறுக்கும்.
ஆ ஆ ஆ கீரி பிள்ளை.
சொன்னதே சொல்லுமா கிளி பிள்ளை
கிளிப்பிள்ளை.
ஆ கிளி பிள்ளை, ஏதோ ஒரு பிள்ளை.
பிள்ளை.
ஆ பிள்ளை பிள்ளை. சரி
கிளம்பு கிளம்பு, காத்தாச்சு கிளம்பு போட.
நாங்கம்மா.